Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamizhachi. நம்ம பார்க்க போகிறது, எல்லாருமே மற்றவங்களை வந்து ஈஸியாக புண்படுத்திடுவாங்க, ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் ஈஸியாக பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல மேபி நம்ம இருந்தால் நம்மளுக்கு எவ்வளோ வலிக்கும் அப்படின்னு யாராவது மற்றவங்களை கிண்டலாகவோ கேலியாகவோ பேசும்போது நம்ம நினச்சிருக்கோமா? எல்லாருமே மற்றவங்களை புண்படுத்துறதுக்கு வர சந்தோஷம் அந்த இடத்துல அவங்க புண்படுவாங்களே அப்படின்ற யோசனை மட்டும் யாருக்குமே வர்றது கிடையாது இல்லைங்களா? மற்றவங்களை புண்படுத்துகிற நினைக்கிறவங்க அவங்கள யாராவது புண்படுத்திடக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் நம்மளை வந்து எப்படின்னா கீழ்த்தரமாக நடத்திடக்கூடாது, ஒரு வார்த்தை யாரும் நம்மளை தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே கவனமும் அதே முன்னெச்சரிக்கையும் மற்றவங்களுக்கும் இருக்கும்போது நீங்கள் அதில் மண்ணள்ளி கொட்டும்போது அவங்களுக்கும் அதே கோபமும் அதே வருத்தமும் இருக்கும் இல்லைங்களா? சரி, மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன வந்து இந்த உலகத்துக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ என்ன ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எதுக்காக மற்றவங்கள வந்து புண்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கனாவே மற்றவங்களை புண்படுத்துறதுக்கும் மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணுறதுக்கும் ரொம்பவுமே யோசிப்பாங்க இல்லைங்களா? உலகத்தில் தனக்கு என்ன தேவை, தம் குடும்பத்துக்கு என்ன தேவை, தம் பிள்ளைகளுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான யோசனைகளும் பலவிதமான கடமைகளும் எல்லாருக்குமே உண்டு. அந்த கடமையை நோக்கி போகிறத விட்டுட்டு அதுக்கான வழியை நம்ம என்ன தேடணும்? சாப்பிட்றதுக்கே ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க, ரொம்ப கடனாக இருப்பாங்க, வெளியில் ரொம்ப பந்தாவாக பேசிப்பாங்க, என்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பந்தாவாக பேசிப்பாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா அன்னைக்கு சாப்பாட்டுக்கு கூட அவங்க சம்பாதிச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குடும்பமும் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான அதுவும் எதிர்மறையான விஷயங்கள் அனைத்துமே அவங்க கிட்டேருந்து தான் வெளியிலேயே போகும் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படி தெரியறதுனால அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடோ இல்லை அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஆதாயமோ கிடைக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் அதில் ரொம்ப பெரிய ஒரு அற்ப சந்தோஷம். அந்த அற்ப சந்தோஷம் எத்தனை மணி நேரத்திற்கு அவங்களுக்கு நீடிக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னதான் உடலில் எப்படி வந்து ரத்தமும் சதையும் மனிதனாக பிறந்த ஒருத்தருக்கு இருக்கோ அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு வர்க்க குணம் வந்து அவங்களுக்கு பிறப்பிலே வந்துடுது. அது மாற்றணும். இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம உடலில் தேவையில்லாத ஒரு நச்சு அப்படின்னு நினச்சி அதை விளக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாருமே தனக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், எல்லாத்துலேயுமே மற்றவங்கக்கிட்ட நம்ம எப்போவுமே கௌரவமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே அந்த கௌரவமும் உங்களை நோக்கி உங்களுக்காக காத்திருக்கும் அப்படின்னு இந்த கதை மூலமாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த கதைக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஒரு அரசர் ரொம்ப செல்வாக்கோட வாழ்ந்துட்டு வராரு ஒரு நாட்டில், சாரி ஒரு தொழிலதிபர், சரிங்களா? அந்த தொழிலதிபர் வந்து பல தொழில்களை செய்கிறாரு. அதனால் அவருக்கு வந்து நிறைய ஆதாயம் கிட்டுது. ரொம்ப செல்வ சிறப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அந்த ஊரில் இருக்க மக்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப உதவி பண்ணுவார். யார் இல்லை அப்படின்னு வந்தாலும் அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அனுப்புறது இவர் வழக்கமாக இருக்குது. அதனால் இவர் எங்கே போனாலும் இவருக்கு மரியாதை படை கட்டி கொண்டு பின்னாடியே நிற்குமா. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப புகழ்பெற்று வழங்கியவர் இவர். இவர் ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ போனால் இவர் வந்தாங்க அப்படின்னா அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்றுப்பாங்களாம். இவர் அங்கிருந்து கிளம்புற வரைக்கும் யாருமே நாற்காலியில் அமரவே மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு ஊர் மக்கள் மேலே, ஊர் மக்களுக்கு வந்து இவர் மேலே ரொம்பவுமே ஒரு பக்தியோட ஒரு மரியாதை இருந்துக்கிட்டு தான் இருந்தது. இந்த மாதிரி நாட்கள் போய்க்கிட்டே இருக்குது. ஆனால் இவருக்கு இந்த சாமியாரோட சொற்பொழிவு கேட்கணும் அப்படின்றது இவரோட ரொம்ப நாள் ஆசை. எங்கே சொற்பொழிவு நடந்தாலும் முதலாளாக போயிடுவாராம். அதனால் அவரோட பக்கத்து ஊருக்கு ஒரு சாமியார் வந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அவரை பார்க்கறதுக்காக போகிறாராம். போய் அவரை வணங்கி, ஐயா நான் வந்து இப்போ ரொம்ப செழிப்போடு இருக்கேன், எல்லாருமே எனக்கு ரொம்ப நல்லா மரியாதை தராங்க. நான் இருந்தேன் அப்படின்னா அந்த இடத்துல யாருமே உட்கார்றது கூட கிடையாது, அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது என் வாழ்நாள் முழுக்க யாருமே என்ன தரை குறைவாகவோ மரியாதை இல்லாமையோ என்னை நடத்தவே கூடாது. நான் எப்போவுமே இதே மாதிரி எல்லார் முன்னாடியும் ரொம்ப மரியாதையோடு இருந்துக்கிற மாதிரி எனக்கு இருக்கணும். யாருமே என்ன கஷ்டப்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. ஓ அப்படியா, சரி, இதுக்கான விடையை வந்து உங்கள் ஊருக்கு நாளைக்கு வரலான்னு இருக்கேன். 10 நாள் அங்கே வந்து பிரசன்னம் நடக்கும். அந்த 10 நாள் பிரசன்னத்துக்கும் நீ வா, அதுக்கப்புறம் என்ன அதுக்கான வழி அப்படின்றத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் அடுத்த நாள் அவர் வர்றதுக்காக எல்லாருக்குமே தேவையான தண்ணீர், சாப்பாடு, இடையில தேவைப்படுற எல்லா பொருட்களையுமே ரொம்ப ஆயத்தமான நிலையில் ஒரு இடத்துல கூட்டமும் கூட்டி மக்களை உட்கார வச்சு ஒரு ஆரவாரத்தோடு உட்காந்துட்ருக்காரு இவர் செல்வந்தர். இந்த சாமியாரும் போகிறாங்க. போனவுடனே மேடையில் ஏறுறாரு. ஏறும்போது இந்த மேடையில் சாமியாருக்கும் ஒரு நாற்காலி போடப்படுது. இந்த செல்வந்தருக்கும் ஒரு நாற்காலி போடப்படுது. இப்போ ரொம்ப பந்தாவான ஒரு நாற்காலி, அதில் ஏறி உட்காந்துக்கிறாரு. சாமியாரும் உட்கார்றாரு. இந்த செல்வந்தர் இருந்தால் அந்த ஊர் மக்கள் தான் யாருமே அவர் முன்னாடி உட்கார மாட்டாங்களே. ஆனால் இவர் அவர் பக்கத்திலே போய் உட்கார்ந்ததுனால யாருமே உட்கார்றது கிடையாது, எல்லாரும் எழுந்து நின்றுக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல சாமியாருக்கு. உடனே என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நான் சொல்கிற வரைக்கும் இந்த நாற்காலிக்கு பின்னாடி போய் நில்லுங்க, நான் சொல்லும் போது உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, சாமியாராச்சே, ஏதாவது ஒரு காரணமாக தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நின்றுக்கிறாரு. இவரும் பிரசன்னம் ஆரம்பிக்கிறாரு. ஒரு கொஞ்சம் நேரம் பிரசன்னம் ரொம்ப அழகாக போய்கிட்டு இருக்கு. நான் ரொம்ப நேரம் நின்று பார்க்குறாரு. இவர் என்ன நம்மளை உட்காரவே சொல்லலையே, அதனால் நம்மவே வந்து நேரடியாக அவர்கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். சொற்பொழிவு போகிற இந்த சுவாரஸ்யத்தில் உங்கள் முக்கியமான ஒரு வேலை மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா, அப்படி எந்த வேலையும் நான் மறந்த மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு. இல்லைங்க ஐயா, நான் உட்கார்றதுக்கு சொல்கிறேன்னு சொன்னீங்க, ஆனால் இது வரைக்கும் உட்கார சொல்லவே இல்லையே, மறந்துட்டீங்களோ அப்படின்னு கேட்பாரு. இல்லை இல்லை, அது வந்து ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் கிடையாது, ஒரு கொஞ்ச நேரம் காத்துருங்க, நான் உட்கார சொல்லும்போது உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பிரசன்னம் ஆரம்பிக்கிறாரு. பிரசன்னம் முடியும் தருவாயும் வந்துருச்சு. அது வரைக்கும் அவரை உட்கார சொல்லவே இல்லை அந்த சாமியார். இவரும் ரொம்ப நேரம் காத்து கிடந்து கிடந்து கடைசியில் எல்லா சொற்பொழிவும் முடிஞ்சு எல்லா மக்களும் கலைஞ்சும் போயிட்டாங்க. அப்போ வந்து அந்த செல்வந்தருக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுது. உடனே என்ன இவர் சொற்பனம் முடிகிற வரைக்கும் நம்மளை உட்காரவே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போய், என்ன சாமியாரே இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தேன், என்னை உட்காரவே சொல்லலை நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே, இங்கே பாரு பிரசன்னம் முடிஞ்சிருச்சு, நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லாமல் இவர் அனுப்பி வச்சிடுறாரு. உடனே இவருக்கு வந்து செம்ம கோவம். ஊரில் எவ்வளோ பெரிய ஆள் இவர் இருந்தால் அங்கே இருந்த மக்கள் யாருமே உட்காரவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து இந்த சாமியார் சொற்பொழிவு முடிகிற வரைக்கும் உட்கார சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய அவமானமாக போயிடுது. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து என்ன பண்ணலாம், இவர் வந்து என்ன சொன்னாலும் நம்ம உட்காரவே எப்படின்னா இந்த இடத்த விட்டு நகர்ந்து போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு போகிறாரு. அடுத்த நாள் பிரசன்னம் ஆரம்பிக்கும் போது, ஐயா நீங்கள் நேற்று செஞ்ச அந்த சொற்பொழிவு ரொம்ப அருமையாக இருந்தது, உங்களை மாதிரி சொற்பொழிவு ஆற்றுறதற்கு நீங்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படியா, ஓகே, நீ என்ன பண்ணுற, இன்றைக்கி வந்து அந்த மேடைக்கு அருகையில் ஒரு மூலை இருக்குது, அங்கே போய் நில்லு அப்படின்றாரு. இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சடனாக என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கோவம் வந்துடுது. சரி அவ்வளோ பெரிய ஆளாச்சே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே சரி நான் சொல்கிற வரைக்கும் அங்கே போய் நில்லுன்றாரு. இவரும் கொஞ்ச நேரம் போய் நிற்கிறாரு. சொற்பொழிவு ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் போகுது. அவருக்கு கொஞ்சம் கால் வலிக்க ஆரம்பிச்சிருது. ரொம்ப நேரம் ஆகுது. அப்புறம் அங்கிருந்த மக்களை எல்லாம் உட்கார வச்சு இவரும் சொற்பொழிவு ஆற்ற ஆரம்பிச்சிடுறாரு. ரொம்ப நேரம் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. கடைசியில் முடியவும் ஆரம்பிக்குது. எல்லா மக்களும் கலைஞ்சு போகிறாங்க. இன்றைக்கும் அந்த செல்வந்தரை அவர் உட்காரவே சொல்லலை.
இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்ன இந்த சாமியை நம்ம தான் போய் பார்த்து நம்ம ஊருக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா வேலைகளும் நம்ம செஞ்சு வச்சோம். இருந்தாலும் இவர் வந்து நம்மளை கண்டுக்கவே மாட்டாரே, ஊர் மக்களுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் இவர் கொஞ்சம் கூட மதிக்காமல் இந்த அளவுக்கு நம்மளை அவமானப்படுத்துறாரு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவமாக வீட்டுக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் வராரு. வந்து உட்காரும்போது அரசருக்கு இந்த செல்வந்தர் அந்த குருவுக்கு பக்கத்துலேயே உட்காந்து சேர் போட்டு உட்காந்துக்கிறாரு. இன்னைக்கு இங்கே பார் சாமியார், நான் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் நான் எந்திரிக்க மாட்டேன், நான் இந்த இடத்துல தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நான் வந்து உங்களை எந்திரிக்க சொல்லவே இல்லை, நீங்கள் உட்காந்துக்கிட்டு பாருங்கள், நான் வந்து உட்கார மாட்டேன், நின்றுட்டே தான் பிரசன்னம் பண்ண போகிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே அன்றைக்கி ஃபுல்லாக சொற்பொழிவு ஆற்றுறாரு. எல்லாம் முடியுது. முடிகிற தருவாயில் வந்து இவருக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த சபையிலேருந்து எழுந்து போயிடுறாரு. இவரும் பிரசனம் ரொம்ப அழகாக முடிச்சுட்டு இவரும் வீட்டுக்கு போயிடுறாரு. 3 நாள் ஆகுது இவருக்கு. இந்த 7 நாளும் நம்மளை இப்படியே அவமானப்படுத்திட்டு இருந்தா நம்மளோட செல்வாக்கெல்லாம் என்ன ஆகுறது? இந்த மக்கள் வந்து நம்ம மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க, இருந்தாலுமே இவர் கொஞ்சம் கூட மதிக்காமல் நம்மளை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாரே, இவருக்கு சரியான ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, தங்கிட்ட வேலை செய்கிற ஒரு ஆள் அழைச்சி, இங்கே பாருப்பா, நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, இவரை விட சிறந்த ஒரு குருவை நீ அழைச்சிட்டு வரணும், ரொம்ப அழகாக சொற்பொழிவாற்ற ஒரு ஆளை கூப்பிட்டு வரணும். அது மட்டும் கிடையாது, இந்த சொற்பொழிவை பார்க்க வர எல்லாருக்குமே ஒவ்வொரு தங்க நாணயம் வந்து பரிசாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லிடு அப்படின்றாரு. அவரும் தேடி கண்டுபிடிச்சி இவரை விட ஒரு சிறந்த ஒரு சொற்பொழிவாற்றரை அழைச்சிட்டு வர்றாரு. ஊர் மக்களுக்கிலேயே ஒவ்வொரு தங்க நாணயம் கிடைக்க போகுது அப்படின்னோடனே எல்லாருமே ரொம்ப பட்னியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தங்க நாணயம் அப்படின்னா கண்டிப்பாக அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஒரு தங்க நாணயத்துக்காக போகும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் போயிடுறாங்க. அன்னைக்கு சொற்பொழிவு அவரை விட இவர் ரொம்ப அழகாகவே செஞ்சு முடிக்கிறாரு. அதனால எல்லாருக்குமே ரொம்ப பெருமையோட சொற்பொழிவு முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு தங்க நாணயங்களையும் கொடுக்குறாரு. எல்லாம் வாங்கிக்கிட்டு போகிறாரு. இந்த மாதிரி அடுத்தடுத்த நாள் போய்கிட்டே இருக்குது. போகும்போது கடைசி 10வது நாள். சரி, 10வது நாள் ஆகியும் எல்லா மக்களும் இங்கே தான் இருக்காங்க. அப்புறம் அந்த சாமியார் யாருக்காக சொற்பொழிவு ஆட்டிகிட்டு இருக்காரு, போய் பார்த்துட்டு நலம் விசாரிச்சுட்டு தான் வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இலக்காரமாக போகிறாரு. போகும்போது சொற்பொழிவு நடக்குது. ஆனால் அங்கே ஒரே ஒரு ஆள் மட்டும், அதுவும் ரொம்ப தூரத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு சொற்பொழிவாக கேட்டுட்ருக்காரு. உடனே இவர் போய் அந்த செல்வந்தர் போய் அந்த சாமியார்கிட்ட, என்ன சாமியார் ஏகப்பட்ட கூட்டம் போல், சொற்பொழிவு ஆற்றுறதுக்கு உங்களுக்கு டைமே கிடைக்கல போல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே நக்கலாக கேட்குறாரு. உடனே இங்கே பார், நான் வந்து சொற்பொழிவில் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கேன், இன்னையோட என்னோட கடைசி நாள், நான் வந்து சொற்பொழிவு ஆற்றும் போது நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், நீ தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி நில்லு அப்படின்றாரு. என்ன சாமியாரை நக்கல் அடிக்கிறீங்களா, என்ன ஒரே ஒருத்தன் உட்காந்துட்ருக்கான், அவனையும் இப்போ நான் கூட்டு போகிறேன் பார்க்குறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறான். முடிஞ்சா செய் அப்படின்றார் இவர். என்ன இந்த சாமியாருக்கு எவ்வளோ தெனாவட்டு இருந்தால் இவ்வளோ சாதாரணமாக சொல்லுவார், நான் கொடுக்குற பணத்துக்கு இவன் எப்பயோ எங்கள் பின்னாடி வந்துடுவான் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போகிறாரு. போயிட்டு, இங்கே பாருப்பா, உனக்கு மற்றவங்களுக்காவது ஒரு நாணயம் தான் தங்க நாணயம் கொடுத்தேன், உனக்கு 100 தங்க நாணயம் தரேன், வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னுவார். சரி என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானேன்னு சொன்னோடனே உடனே சரி 100 கூட இல்லை 1000 தங்க நாணயங்கள் தரேன், வா போகலாம் அப்படின்னுவார். இல்லை எனக்கு 1000மும் வேண்டாம், நீ கிளம்பலாம் அப்படின்றாரு. இவருக்கு கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா அந்த இடத்துல அவரை அவமானிக்கிறதா நினைக்கிறாரு. அதனால் சரி உனக்கு வந்து 1000 தங்க நாணயங்கள் மட்டும் கிடையாது, 1,00,000 தங்க நாணயங்களும் கூட உனக்கு தேவையான அனைத்து பரிசு பொருட்களும் நான் தரேன், வா போகலாம் அப்படின்றாரு. உனக்கு என்ன தான் பிரச்சனை, உனக்கு இந்த நாடு வேணுமா, இல்லை சொத்து பத்துக்கள் வேணுமா, வா எல்லாத்தையும் உனக்கு எழுதி தரேன், வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. என்ன நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நீ என்ன இந்த நாட்டின் அரசனா, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்ன மாதிரி ஒரு செல்வந்தனை பார்த்து நீ இந்த நாடு வேணுமான்னு கேட்குற, இந்த நாடு என்ன உன்னதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமாக ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ சொற்பொழிவு ஆற்றி முடிச்சுட்டு வந்த அந்த சாமியார் சொல்கிறாரு, அவர் யாருன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லையே அப்படின்றாரு. பக்கத்தில் போய் பார்க்குறாரு, கொஞ்சம் உத்து பார்க்குறாரு, கண்டுபிடிச்சிடுறாரு அந்த செல்வந்தர் யாரும் இல்லை, அந்த நாட்டோட அரசர். அவரை பார்த்த உடனே இவருக்கு கை காலால் நடுங்க ஆரம்பிச்சிருது. என்னடா ஒரு நாட்டோட அரசர், அதுவும் ஒரு பாமர மக்களை போல, அதுவும் ரொம்ப மூலையில் நின்றுட்டு இந்த சொற்பொழிவை கேட்டுட்டு இருக்காரே, இவர் ஏன் இங்கே இருக்கணும், இவருக்கு என்ன வேலை இங்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும்போது சாமியார் சொல்கிறாரு, ஒரு நாள் உன்னை போலயே அவரும் என்னை பார்க்க வந்தார். அவரும் உன்ன மாதிரியே நீ கேட்ட கேள்விகளையே எங்கிட்டையும் கேட்டார். நான் சொன்னேன், 10 நாள்கள் சொற்பொழிவு முடிகிற வரைக்கும் கூட்டத்தில் ஒருவனாக நின்று இந்த சொற்பொழிவு முழுமையாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. அவர் முதல் நாளில் சொன்ன அந்த இதை கடைபிடிச்சி 10 நாளும் அனைத்து மக்களோட மக்களாக சேர்ந்து அதே இடத்துல நின்று முழுமையாக அந்த சொற்பொழிவை கேட்குறாரு. அதை கேட்ட உடனே அரசருக்கு புரியுது, நீங்கள் சொன்ன மாதிரி ஐயா, இந்த நாட்டில் இந்த உலகத்தில் மக்கள் எல்லாருமே ரொம்ப அருமையான வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. அந்த வாழ்க்கையை மற்றவங்களை புண்படுத்தாமல் வாழணும் அப்படின்னா சொத்தோ பத்தோ எதுவுமே தேவை கிடையாது. தூய்மையான மனது இருந்தால் போதும். யாருமே மற்றவங்களை துன்படுத்தணும்னு நினைக்கிறவன் அவன் துன்படுவான் அப்படின்றத யாருமே மறந்து போயிடுறாங்க. அதனால் இதுக்கப்புறம் நான் யாரையுமே துன்படுத்த மாட்டேன். என்னை துன்படுத்தினாலும் ரொம்ப அமைதியாக கடந்து போயிடுவேன். அப்படி இருக்கும்போது என்னை யாருமே துன்படுத்தவே முடியாது, என்னை யாருமே ரொம்ப இழிவாக பேசவே முடியாது.
என்னை யாராவது இழிவாக பேசுனாங்க அப்படின்னா நான் அமைதியாக அதை கடந்து போகிறது அது அவங்களுக்கு தர பெரும் வருத்தமாக இருக்கும். அதை விட பெரிய அவமானம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் என்னை யாராவது அவமானப்படுத்திடுவாங்களோ அப்படின்ற பயம் எனக்கு துளி கூட கிடையாது. நான் உங்கள் சொற்பொழிவில் ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. செல்வந்தருக்கு அப்போ தான் அவர் செஞ்ச தவறு என்னன்னு புரியுது. தாம்காக இந்த ஊர் மக்கள் எல்லாருமே மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிச்ச அவர் ஒரு நாள் சின்ன விஷயத்துக்காக, அதுவும் எழுந்து நின்று அந்த பிரசனத்தை கேளு அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு அது பெருத்த அவமானமாக போயிடுச்சாம். அப்படி இருக்கும்போது அவருக்காக அந்த ஊர் மக்களே எழுந்து நிற்கும்போது, பரவாயில்ல உட்காருங்க, நானும் சக மனிதன் தான், யாருமே எனக்காக வந்து உங்களை வருத்திக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட அவர் சொன்னது கிடையாது. தனக்கான மரியாதை அது, இது வந்து நமக்கே உரியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் நீங்கள் அவங்க நிற்க வச்சுட்டே பார்த்தீங்களே, உங்களுக்கு நிற்கும் போது கால் வலி அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு புரிஞ்சது இல்லைங்களா? அதே கஷ்டம் அவங்களுக்கும் இருக்கும் இல்லைங்களா? அதை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்காம போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ செல்வந்தருக்கு தான் செய்த தவறு முழுமையாக புரியுது. இதுக்கப்புறம் யாரையுமே நான் புண்படுத்த மாட்டேன், என்னோட வேலை என்ன, நான் வந்து எதற்காக இந்த உலகத்தில் இருக்கேன், நான் என்ன செய்யணும், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத மட்டும் யோசித்து இதுக்கப்புறம் அதுக்கான வழியில் மட்டும் நான் போவேன். யாரையும் தெரிந்தோ தெரியாமல் கூட அவங்கள புண்படுத்த மாட்டேன் அப்படின்றத ஒரு முழுமையாக உணர்ந்து அந்த சாமியாருக்கு நன்றியும் சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லாருமே மற்றவங்களை துன்புறுத்தும் போது இல்லை நமக்காக அவங்க துன்புறும் போது அது வந்து நம்ம பெருமையாக ஏற்றுக்கும் போது, தனக்கு அந்த துன்பம் வரும்போதையும் பொறுமையாக ஏற்றுக்கணும் இல்லைங்களா? அதை விட்டுட்டு அந்த மற்றவங்களை துன்புறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவன் தன்னை யாரும் துன்புறுத்திடக்கூடாது அப்படின்னு பயந்து பயந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிற வேண்டிய அவசியம் இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது. நீங்கள் நீங்களாக இருங்க. நீங்கள் மற்றவங்கள போல் ரொம்ப சகஜமான கடந்து போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் ரொம்ப இனிமையாகவே கடந்து போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.